வணக்கம் அன்பு நண்பர்களே. kanyakumariயில திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் இடையில கண்ணாடி பாலம். கேட்கவே நல்லா இருக்குல்ல? உலகத்திலேயே கடலுக்கு நடுவுல கண்ணாடி பாலம் அமைச்சு அதுல நம்ம நடந்துட்டு இருக்கும் போதே கீழே கடலை பார்க்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த முதன் முதலா உருவாக்கி இருக்கக்கூடியது நம்ம தமிழ்நாட்டில் தான், நம்ம திராவிட மாடல்ல தான் அப்படின்னு நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அப்படி சொன்னா அது தப்பு. ஏன்னா தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஒரு திராவிட மாடல் அப்படின்னு ஸ்டாலின் ஒரு பக்கம் முன்னிலைப்படுத்தினாலும் இன்னொரு பக்கத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளா இருக்கலாம், தமிழகத்துல தொடர்ந்து நடக்கக்கூடிய வேறு வகையான சம்பவங்களா இருக்கலாம், அதுலேயும் ரேட்ல அதிகமாக தான் இருக்கு. ஆனா அதை நம்ம ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கட்டிடக்கலையில ஒரு புதிய புரட்சி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். கடந்த ரெண்டாயிரமாவது ஆண்டுல அன்றைக்கு இருந்த தமிழகத்தினுடைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். ரெண்டாயிரமாவது ஆண்டுல தொடங்கி வைத்தார் திருவள்ளுவர் சிலையை. நினைச்சு பாருங்க, கடலுக்கு நடுவுல வள்ளுவர் எழுதிய நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை குறிப்பிடக்கூடிய வகையில நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரத்துல கொஞ்சம் கூட கம்பீரம் குறையாம வள்ளுவர் இன்னைக்கு வரையும் ஒரு ஆழிப்பேரலை என்று சொல்லக்கூடிய ஒரு சுனாமியை கூட எதிர்கொண்டு அந்த அளவுக்கு நிற்கிறார்னா எவ்வளவு பெரிய விஷயம். அந்த வள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆனதனுடைய வெற்றி கொண்டாட்டம் தான் இரண்டு நாட்கள் kanyakumariயில நடந்துச்சு. அதுலதான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் கலந்திருந்தார். அந்த விழால நிறைய விஷயங்கள் பேசப்பட்டாலும் கூட கவனம் குவிக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு விஷயம்தான் kanyakumari பேரூராட்சியை நகராட்சியா மாத்துறது. இதுக்கு அங்க இருக்கக்கூடிய வணிகர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம். அதை பற்றி இனிமேல் தான் பேசு பொருள் ஆகும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா ஏற்கனவே பேரூராட்சியாக இருக்கிறப்பயே அங்கே ஏல முறை எவ்வளவு, அங்கே அவர்கள் கட்டக்கூடிய கடை வாடகை எவ்வளவு அப்படிங்கக்கூடிய ஒரு கணக்கீடு இருக்கு. ஏற்கனவே நகராட்சிகளில் சொத்து வரி உள்ளிட்டவை உயர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இது இன்னமும் அதிக சிக்கலையும் சூழலையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி, அதை தாண்டி இன்னைக்கு இந்த விஷயம் நோட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் kanyakumariயில ஏற்கனவே மூன்று படகுகள் போயிட்டு இருந்துச்சு. கடல் நடுவில் நீங்க போய் விவேகானந்தர் பாறை நினைவில்லத்துக்கு போகணும்னா மூன்று படகுகள் ஏற்கனவே போயிட்டு இருந்துச்சு. இந்நிலையில கூடுதலா மூன்று படகுகள் இன்னையிலிருந்து விட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூன்று படகுக்கான பெயர்களையும் அறிவித்து விட்டார் முதல்வர் மு க ஸ்டாலின். அந்த பெயர்கள்ல ஒன்று காமராஜர். காமராஜர் தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்தவர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி kanyakumariயில நடந்த இடைத்தேர்தலில் தான் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வெற்றி பெற்றார். அன்னைக்கு இது kanyakumari நாடாளுமன்ற தொகுதி இல்லை, அன்றைய காலத்துல நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதியா இருந்துச்சு. சரி, அவர் இந்த மண் வெற்றி பெற வைத்ததனுடைய நினைவாக அங்க இருக்கக்கூடிய ஒரு படகுக்கு காமராஜர்னு பெயர் சூட்டுறாங்க. இனிமேல் அந்த படகுகள்ல போறோம். ஏற்கனவே குகன், பொதிகை அப்படின்லாம் படகுகள் ஓடிட்டு இருக்கு, விவேகானந்தாலாம் ஓடிட்டு இருக்கு. அது கூட அடிஷனலா மூன்று படகுகள் ஓடுகிறப்ப அதில் ஒரு படகினுடைய பெயர் இனிமேல் காமராஜர், கர்ம வீரர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் ஆட்சி கட்டிலுக்கு வருவதற்கு முன்பாக வரை தமிழகத்தை மிகச்சிறப்பாக ஆட்சி செய்தவர். இன்னும் சொல்ல போனா kanyakumari மாவட்டத்துல ஆர்லாய் மொழியில் இருக்கக்கூடிய கன்னியாஸ்பின் தொடங்கி பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தவர். மாத்தூர்ல இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய உலகல அளவுல ஆசியாவினுடைய உயரமான இடத்தில் இருக்கக்கூடிய தொட்டில் பாலத்தை தந்ததும் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தான். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்ல, அதனால காமராஜர் பெயர் சூட்டப்பட்டிருக்கு. இன்னொரு பெயர் மார்சல் நேசமணி. மார்சல் நேசமணியை பொறுத்தவரை இன்னொரு படகுக்கு அவருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அவர் குமரி இணைப்பு போராட்டத்திற்கு மையமாக இருந்தவர். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி குமரி மாவட்டம் தாய் தமிழகத்தோடு இணைந்த விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்னைக்கு தான் தமிழ்நாடு உதயமான நாளும் கூட. அதற்கு அடித்தளம் விட்டவர், குமரி மாவட்டத்தை தாய் தமிழகத்தோடு இணைய பாடுபட்டவர் மார்சல் நேசமணி அவர்கள். இன்னொரு படகுக்கு ஒரு கிறிஸ்தவர் பெயரை சூட்டிட்டு போயிருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின். அதுலயும் விவேகானந்தர் நினைவில்லத்துக்கு போகுது அந்த படகு. விவேகானந்தர் நினைவில்லம் அப்படின்னு சொல்றது ஆர் எஸ் எஸ் ஒரு குறியீடா இருக்கு. இன்றைக்கு வர விவேகானந்தர் நினைவில்லத்துக்கு நீங்க போனீங்கன்னா அதுக்குள்ள காவி கொடி பறக்கும். அது ஒரு வகையில எதற்கான முன்னெடுப்பு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, விவேகானந்தர் நினைவு மண்டபம் அப்படின்னு சொல்றதே உலகின் எந்த மூலையிலிருந்து வந்தாலும், சர்வதேச சுற்றுலா பயணிகள் வந்தாலும், இந்தியாவினுடைய எந்த பகுதியிலிருந்து நீங்க வந்தாலும் காவி சிந்தனையோட போங்க அப்படிங்கிறனுடைய வெளிப்பாடு தான் சுவாமி விவேகானந்தருக்கு எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த நினைவு மண்டபத்தினுடைய ஒரு அங்கம். அதுக்காண்டி அது மதவாத அங்கம் அப்படின்னு நான் சொல்லல, காவி புகழ் பரப்பக்கூடிய ஒரு அங்கம் அப்படின்னு நம்ம நாகரிகமான வார்த்தைகள்ல அப்படியே நம்ம கையாடல் சொல்லலாம். அது அப்ப அங்க சுவாமி விவேகானந்தர் வந்து மற்ற துறவிகளோட வித்தியாசமானவர். இரும்பினை போன்ற தோள்களும் எஃகினை போன்ற நரம்புகளும் தேவைன்னு சொன்னவர். அலையும் துறவியாக வாழ்ந்தவர். சிகாகோ மாநகரில் மாநாட்டுக்கு போயிருந்த பொழுது கூட எல்லாரும் செல்வான்களை சீமான்களை சீமாட்டிகளேன்னு பேசினப்ப அவர் மட்டும்தான் சகோதரர்களை சகோதரிகளேன்னு பேசினார். அவருக்கு பேச ஒதுக்கிய நேரத்தை விட அவருக்கு விழுந்த கைதட்டல் அடங்குவதற்கான நேரம் கூடுதலா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் விவேகானந்தரை சொல்லலாம். அந்த விவேகானந்தர் அங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்றது ஒரு காவி மையத்தினுடைய ஒரு குறியீடு. கருணாநிதி அந்த இடத்துல திருவள்ளுவர் சிலையை நிறுவனதே காவிமயமாக இந்தியா இங்க முடியுது அப்படின்னு சொல்றீங்கல்ல, எங்களை பொறுத்தவரை இந்தியா இங்கிருந்து தொடங்குகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு குறியீடாக தான் அந்த இடத்துல வள்ளுவர் சிலையை நிறுவனார். அதனுடைய அடுத்த பாய்ச்சலா மு க ஸ்டாலின் இப்ப என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு படகுக்கு ஜியு போப்னு பேர் வச்சிருக்கார். ஒரு நண்பர், வலதுசாரி நண்பர் கூப்பிட்டார், என்னங்க விவேகானந்தர் நினைவில்லத்துக்கு போகக்கூடிய படகுக்கு ஒரு கிறிஸ்தவர் பெயரை விட்டுருக்காங்க அப்படின்னு. என்ன பெயரை விட்டுருக்காங்க? வாடிகன்ல இருக்கக்கூடிய போப்போட பெயரை விட்டுருக்காங்க. அந்த போப் இல்லப்பா, இது ஜியு போப்னு விட்டுருக்காங்க. யார் இந்த ஜியு போப்? பின்னாடி என்ன தெரியுமா? கன்யா நாட்டில இருந்து இங்க வந்தவர், நம்முடைய இந்திய நாட்டிற்கு வந்தவர். மதம் பரப்புவதற்காகத்தான் வந்தார். வந்தார் வந்தபோது கப்பல்ல வந்த எட்டு திங்கள்லயே தமிழை முழுசா படிச்சுட்டார். அதெல்லாம் மட்டுமில்ல, இங்க வந்து திருக்குறளை படித்து திருக்குறளை ஈர்க்கப்பட்டு திருக்குறளை முதன் முதல்ல ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தது ஜியு போப்பு தான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். திருவாசகம் படிக்கிறார். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகாதார்மாங்க. தமிழ்நாட்டில் அவர் நாற்பது ஆண்டுகள் இருக்கார். அந்த நாற்பது ஆண்டுகள் அவர் திருவாசகம் படித்து திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். நாலடியார், நாலடியார் என்கிற ஒரு மிகப்பெரிய தமிழ் இலக்கியத்தையும் அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். அது மட்டுமல்ல, ஜியு போப் சாகும்போது என்னுடைய கல்லறையில நான் ஒரு தமிழ் மாணவன் எழுதுங்க அப்படின்னார். அப்ப எந்த இடத்தில் தமிழ் ஆளுகை செலுத்துகிறதோ, எந்த இடத்தில் தமிழ் திறனோடு இருக்கிறதோ அங்கே மதங்கள் எல்லாம் வீழ்ந்து போகிறது. இனி விவேகானந்தர் நினைவில்லத்திற்கு ஒரு மதம் பரப்புவதற்காக வந்து தமிழை மனங்களிலெல்லாம் சுமந்து சென்றார்ல ஜியு போப், அந்த போப்பினுடைய பெயர் குறித்த அந்த படகுல இனி நாம் விவேகானந்தர் நினைவில்லத்தையும் தரிசிக்கிறோம் என்று சொன்னால் வடக்கையும் தெற்கையும் இணைக்கிற புள்ளியாக இன்றைக்கு அந்த கண்ணாடி கூண்டுகிளை பாலம் உருமாறி இருக்கிறது. பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.